Hi friends, welcome Siragadikka Aasai. அடுத்த வாரத்துல என்ன இன்ட்ரெஸ்டிங்கான சீன்ஸ் வரப்போகுதுன்றதை பத்தி பார்க்கலாம். ரோகிணி பிளான் பண்ண மாதிரியே சத்யாவோட வீடியோ இப்போ வைரல் ஆயிருச்சு. அந்த வீடியோவை இப்போ விஜயாட்ட காமிக்கிறாங்க ரோகிணி. ஆன்ட்டி, இந்த வீடியோவை பாருங்க, திருடினது யாருன்னு உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்றாங்க ரோகிணி. யார் அந்த பொறுக்கி, அவன் யாருன்னு தெரிஞ்சா நான் செருப்பாலே அடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவமா பாத்துட்டு இருக்கிறாங்க விஜயா. கடைசியா விஜயாட்ட இருந்து நகையை பறிச்சுட்டு போனது மீனாவோட தம்பி சத்யா தான் அப்படின்ற உண்மை விஜயாவுக்கு தெரிய வருது. அதை தெரிஞ்சதும் கோபத்தோட உச்சிக்கே போயிடுறாங்க விஜயா. நேரா இப்போ கிளம்பி மீனாவோட வீட்டுக்கு போறாங்க. சத்யாவுமே இப்போ அங்கதான் இருக்கிறாரு. என்ன தைரியம் இருந்தா ஏன்ட்டு இருந்து நீ நகையை திருடி இருப்ப அப்படின்னு சத்யாவை கன்னத்திலே ஓங்கி அரைஞ்சிடுறாங்க விஜயா. மறுபடியும் சத்யாவை அடிக்கிறதுக்கு கை ஓங்குறாங்க. அந்த டைம்ல கரெக்டா மீனா அங்க வந்து தடுத்துடுறாங்க. கையை எடு அப்படின்னு கோவமா கத்துறாங்க விஜயா. என்னத்த நினைச்சிட்டு இருக்கிறீங்க, என் தம்பி அடிக்கிறப்ப என்னை பாத்துட்டு சும்மா இருக்க சொல்றீங்களா அப்படின்னு மீனாவுமே பதிலுக்கு கோவமா கேக்குறாங்க. அவன் என்ன பண்ணான்னு பாரு அப்படின்னு சொல்றாங்க விஜயா. ரோகிணி அவங்க கையில இருக்கிற மொபைல் போன்ல இருக்கிற வீடியோவை இப்போ மீனாவுக்கு காமிக்கிறாங்க. அதை பார்த்த உடனே மீனாவும் மீனா குடும்பத்துல இருக்கிற எல்லாருமே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. மீனா அம்மாட்ட விஜயா சொல்றாங்க, இனிமே உங்க பொண்ணு எங்க வீட்டுல காலடி எடுத்து வைக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. உங்க பொண்ணை உங்க வீட்லயே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பி போயிடுறாங்க. உன்னால இப்படி அக்காவோட வாழ்க்கை வீணா போச்சேடா அப்படின்னு சத்யாவை நல்லா போட்டு அடிச்சிடுறாங்க மீனாவோட அம்மா. இதுக்கிடையில இந்த விஷயங்கள் நடக்கிறது எதுவுமே தெரியாம திருப்பதிக்கு ட்ரிப்பு போயிருக்கிறாரு முத்து. முத்து திரும்பி வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி பெரிய பிரச்சனை நடந்திருக்கிற விஷயமே முத்துவுக்கு தெரிய வருது. பிரச்சனைகள் எல்லாத்தையும் சமாளிச்சு மீனாவை மறுபடியும் முத்து வீட்டுக்கு கூட்டிட்டு வருவாரா? வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.